அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை பத்திரிகை சகோதரர்களே சென்ற வாரம் உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று இளைய தளபதி அவர்கள் விரும்பினார்கள் சில காரணங்களால் தவிர்க்க முடியாத காரணங்களால் உங்களை எல்லாம் இன்றைக்கு மீட் பண்ணுகிறார் உங்களை எல்லாம் இளைய தளபதி அவர்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் புரட்சி அவர்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் நேற்று ஈவினிங் பேப்பர் இனி காதையில பேப்பர்ல எல்லாம் விஜய் ஏதோ பயங்கரமா அறிவிக்க போறாரு அப்படின்லாம் படிச்சேன் அந்த அளவுக்கு பெரிய சீன்லாம் எல்லாம் போன வாரமே உங்க எல்லாரையும் மீட் பண்றது இருந்துச்சு அது அந்த ஆந்திரா சிஎம் அந்த ப்ராப்ளம்னால கொஞ்சம் தள்ளி போச்சு சோ இந்த நேரத்துல அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய தெரிவிச்சுக்கிறேன் ஒரு பத்து நாளாவே என்ன பத்தின நியூஸ் வந்துட்டு இருக்கு ஒரு சில பத்திரிகை படிக்கும்போது நல்லா இருக்கேன் இந்த மாதிரி உண்மையில நடந்தா எப்படி இருக்கும் இன்னொரு பத்திரிகை படிக்கும்போது வேற மாதிரி எழுதியிருக்காங்களே இந்த மாதிரி நடந்தா எப்படி இருக்கும் இப்படிலாம் தனியாக உட்காந்து யோசிக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் நிறைய சான்ஸ் அமைச்சு கொடுத்தீங்க அதே நேரத்துல உங்களுடைய என்கரேஜ்மெண்ட்டுக்கு இந்த நேரத்துல நான் கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும் நான் வந்து இந்த வேட்டைக்காரன் படம் பினிஷிங்ல இருந்ததுனால இதுக்கெல்லாம் இப்ப பதில் சொல்லலாமா இல்ல வேணாமா இல்ல அப்புறம் சொல்லலாம் பெருசா திங்க் பண்ணல ஆனா இதனால ஒரு குழப்பமே உண்டாயிட்டு இருக்கு அப்படின்னு வரும்போது நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் அதனாலதான் இன்னைக்கு உங்க எல்லாரையும் மீட் பண்றேன் நாங்கள் வந்து இந்த மக்கள் இயக்கம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ரசிகர் மன்றம் மூலயமா நாங்கள் என்ன நல்ல காரியங்கள் செஞ்சிட்டு இருந்தோமோ அதை ஒரு ஸ்டெப் ஹெட் மக்கள் இயக்கம்னு ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம் என் பர்த்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி புதுக்கோட்டையில் ஒரு ஃபங்க்ஷன் பாண்டிச்சேரியில் ஒரு ஃபங்க்ஷன் இப்படியே போயிட்டு இருந்தது திடீர்னு பார்த்தீங்கன்னா ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னுடைய வெல்விஷரும் ஒருத்தர் இருந்தார் அவர் மூலியமாக என்னை மீட் பண்ணணும்ன்ட்டு ஒரு ஒரு அழைப்பு எனக்கு எனக்கு முதல்ல ஒன்றுமே புரியல இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை யாராவது ஏதாவது விளையாடுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல ஆனா இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் அமையாது அடுத்து ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை பட் இருந்தாலும் இந்த சான்ஸ் மிஸ் பண்ண வேணான்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நானும் எங்கள் அப்பாவும் டெல்லிக்கு போனோம் அவரை மீட் பண்ணோம் அவர் வீட்டில் மீட் பண்ணோம் அவர் எங்ககிட்ட பேசின விதம் எங்களை ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு அதாவது இந்தியாவுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்ட்டு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குறிப்பாக இப்போ வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் அவங்க எடுத்த ஸ்டெப்ஸ் அதனால வந்த நம்ம எல்லாருக்குமே தெரியும் பண்றது வந்து பண்ணது எனக்கும் சரி என் ரசிகர்களுக்கும் சரி தமிழ் மக்களுக்கும் சரி ஒரு பெருமையான விஷயமா தான் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஒன் அவர் நாங்க பேசணும் நிறைய விஷயங்கள் பேசணும் ஜென்ரலா பேசணும் சினிமாவை பத்தி பேசணும் மக்கள் இயக்கத்தை பத்தி கேட்டாங்க அதை பத்தி பேசணும் இப்போ வந்து நாங்க ஏதோ போனோம் மீட் பண்ணோம் வந்தோம் உடனே ஏதோ டிசைட் பண்ணிட்டோம் இல்லை டிசைட் பண்றதுக்கு எந்த டாபிக்குமே நாங்க அங்க பேசல அடுத்து எந்த ஒரு டிசிஷன் அதாவது அரசியலா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் என்னுடைய ரசிகர்களை கூப்பிட்டு அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன ஜென்ரல் பப்ளிக்கோட ஃபீட்பேக் என்ன அடுத்து கடவுள் அமைச்சு கொடுத்த ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம் என்னுடைய ரசிகர்கள் தமிழ்நாட்டுல அந்த இளைஞர்கள் கூட்டம் அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு நல்ல பாதையில வழிநடத்தணும் ஒரு சமூக பொறுப்பும் என் கையில இருக்கு மனசுல வச்சுக்கிட்டு எல்லாருமே சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு டிசிஷன் அது என்ன வேணா இருக்கட்டும் அதனால இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்கல இந்த ரீசன்ட் டைம்ல வந்த பத்திரிகையில வந்த நியூஸ் மாதிரி யாரோடையும் சேரல அது உங்ககிட்ட நான் தெளிவா சொல்லணுன்றதுக்காக தான் இன் ஃப்யூச்சர் எனக்கு சும்மா மைண்ட்ல இருக்கிற சில விஷயங்கள் ஓப்பனா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் இது எப்போ நடக்கும் ஏதுன்னா எனக்கு தெரியாது சும்மா ஒரு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் இன் ஃப்யூச்சர் தமிழ் மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் ஒரு நல்லது நடக்குதுன்னா கண்டிப்பா நான் களத்தில் இறங்கி அவங்களுக்காக பாடுபடுவேன் இன்னைக்கு தான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அந்த தமிழர்கள் தான் இன்னைக்கு நான் சாப்பிடுற சாப்பாடு அவங்க தான் இன் ஃபியூச்சர் எந்த ஒரு அரசு தமிழ் மக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் எந்த ஒரு அரசு நன்மை செய்றாங்களோ அவங்களோட நானும் எனது சக்தியும் கை கோர்ப்புறதை பத்தி பின்னாடி யோசிப்போம் அது எப்போ ஏதுன்னு எனக்கு தெரியாது ஃபியூச்சர்ல எனக்கு சும்மா எப்போ நான் தோன்ற விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன் அதான் இப்போ சில பேருக்கு எதிர்பார்க்காம சில விஷயங்கள்லாம் திடீர் திடீர்னு நடக்கும் அந்த மாதிரி தான் இந்த மீட்டிங் நான் பாட்டுக்கு சுத்திட்டு இருந்தேன் திடீர்னு இந்த மீட்டிங் போனோம் இட் வாஸ் வண்டர்ஃபுல் மீட்டிங் லைஃப்ல என்னால மறக்க முடியாது அடுத்து இன்னொரு விஷயம் அதாவது சினிமாவில் நான் இந்த அளவுக்கு வந்தது காரணம் நிறைய விஷயங்கள் இருக்கு அது ரொம்ப முக்கியமான ரீசன் வந்து உங்க எல்லாருடைய சப்போர்ட்ன்றது எனக்கு நல்லா தெரியும் இன் ஃப்யூச்சர் சப்போஸ் நான் கால் எடுத்து வச்சாலும் உங்க எல்லாருடைய சப்போர்ட் எனக்கு வேணும்ன்றது எனக்கு நல்லா தெரியும் அதனால எந்த டிசிஷன் எடுத்தாலும் உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு தான் மறு அதனால யாரும் குழம்பிக்க வேணாம் இப்போதைக்கு என்னுடைய கான்சென்ட்ரேஷன் சினிமா தான் வேட்டைக்காரன் படம் முடிய போது ரிலீஸ் ஆக போது பாருங்க என்ஜாய் பண்ணுங்க சைமல்டேனியஸா நம்மளோட மக்கள் இயக்கத்தை நம்ம ஸ்ட்ராங் பண்ணுவோம் இதே நல்ல காரியங்களை நம்ம தொடர்ந்து செய்வோம் எங்கெங்க ஏழைங்க இருக்காங்களோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் என் பேர்ல நீங்க செய்யுங்க இதுதான் எனக்கு நீங்க கொடுக்குற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதான் இந்த இந்த குழப்பெல்லாம் இருந்துச்சு அதை உங்களை மீட் பண்ணணும்னு நினைச்சேன் மீட் பண்ணிட்டேன்